இது ஒரு புதிய சவால். லிக் பைடெட் அல்லது எதுவும் இல்லை. எங்கள் ஹீரோக்கள் வெவ்வேறு பொருட்களை பெறுவார்கள் மற்றும் எல்லாவற்றையும் சாப்பிடவோ அல்லது லிக் செய்யவோ வேண்டும். எதுவும் இல்லை கார்டை பெற்றவர் அதிர்ஷ்டசாலியாகலாம். இங்கே என்ன இருக்கிறது என்று பார்ப்போம்.
சரி.
ஓ, இது கார மிளகாய். இது மிகவும் காரமாக இருக்கிறது. அது எரிக்கிறது. இது பயங்கரமாக இருக்கும் நண்பர்களே. வாவ் ஃபாலரினா, நீ அதை நக்க வேண்டும். ஜானி, நீ ஒரு கடி எடு. மற்றும் பாட்டி மிகவும் அதிர்ஷ்டசாலி. எதுவும் இல்லை.
நான் உண்மையில் அதை செய்ய விரும்பவில்லை.
இது மிகவும் காரமாக இருக்கிறது.
மோலிஸ். ஓ, சரி, இது முயற்சி செய்து பார்ப்போம்.
ஹம் ஹம் என்ன?
இது மிளகாய் காரம் இல்லை. ஜானி,
அது போதாது. நீ அதை உள்ளே இருந்து நக்க வேண்டும். இது நியாயமாக இருக்கும். சரி.
இது நல்ல சுவை இல்லை. எல்லாம் எரிகிறது. எனக்கு இது பிடிக்கவில்லை. ஜானி, இப்போது உன் முறை.
ஓ, உண்மையிலேயா? நான் விரும்பவில்லை. சரி, கொஞ்சம் கடிக்கிறேன். இது மேலும் மோசமாகாதே என நம்புகிறேன்.
வாவ், காரமாக இருக்கிறது.
நான் இந்த தீயை அணைக்க வேண்டும்.
என்னிடம் நீளமான ஸ்ட்ரா உள்ளது. இது ஒரு குழாயைப் போல உள்ளது.
கப்புசினோ எனக்கு உதவியது. எவ்வளவு சுவையாக இருக்கிறது!
அடடா அடடா அடடா! நம்முடைய பாலரினா கப்புசினோ அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. ஓ ஜானி, நீ பிரச்சனையில் இருக்கிறாய்.
அது எரிகிறது. ஓஹோ, என் வாய்! ஓ, வெளியே குளிர்காலம் இருப்பதால் எனக்கு மிகவும் நன்றாக உணர்கிறேன். ஓ, ஆ, நண்பர்களே.
அப்படியா? இந்த முறை என்ன இருக்கிறது? ஜானி, வாவ் வாவ், ஒரு பெரிய வண்ணமயமான கேக். ஓ ஜானி, உனக்கு எதுவும் இல்லை. ஓ, ஆட்டி கேக்கை நக்க வேண்டும். எம் எம். ஓ பாலரினா கபுசினோ ஒரு கடி எடுக்கப் போகிறார். நிச்சயமாக இந்த கேக்கிற்காக எனக்கு தேநீர் தேவை. நான் ஏற்கனவே எனக்காக சில தேநீர் தயாரித்து விட்டேன். ஹூம், கிரீமை நக்கி பார்க்கலாம். சுவையாக இருக்கிறது. ஆம், கொஞ்சம் தேநீர். பாட்டி முழு கேக்கையும் நக்கப் போகிறார்.
அடிப்படை விஷயம் என்னவென்றால் நேரத்தில் நிறுத்துவது. ஆனால் பாட்டி முடியவில்லை.
ஃபாலரினா, இது உன் முறை. ஏய், ஓ, அருவருப்பாக இருக்கிறது. ஹும், ஆம், நான் உடனே இந்த கேக்கில் இருந்து புதியதை உருவாக்கப் போகிறேன். இது சிறப்பாக இருக்கும்.
ஆம், நான் அதை ஒரு கோள வடிவத்தில் உருவாக்குவேன்.
இது ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். ஹூம், பிங்கோ. அதை அலங்கரிக்க மட்டுமே மீதமுள்ளது. எனக்கு சில காபி விதைகள் உள்ளன. வேலைக்கு இறங்குவோம். எவ்வளவு அழகாக இருக்கிறது! மேலே கொஞ்சம் விசிறப்பட்ட கிரீம்.
ஓ வி ஓ, அது உண்மையில் குளிர்ச்சியாக இருக்கிறது. நான் அதை இப்போது நிச்சயமாக சாப்பிட முடியும்.
அது அருமை. ஏ, நீ ஒரு அழகான கேக் செய்துள்ளாய். அது ருசியாக இருக்கும் என உறுதியாக நினைக்கிறேன். நன்றாக. நீங்க இதை ரசிக்கிறீங்க போல இருக்குது. நல்ல வேலை. இந்த முறை பாலரினாவின் தொடக்கம். ஓ வாவ், இல்லை, இது தர்பூசணி ஜெல்லி. ருசியானது. ஆனால் முதலில் அட்டைகள்.
யோ, உன்னிடம் எதுவும் இல்லை. ஜானி அதை கடிக்கிறான். பாட்டி அதை மீண்டும் நக்குவார். பாட்டி முதலில் தொடங்குவார்.
நான் தொடங்குவதில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
ஓ, அதை பிழிந்து வெளியேற்றுகிறேன். ஆம், ம்ம், எவ்வளவு சுவையாக இருக்கிறது. காத்திரு.
என்னுடைய வாயில் என்ன இருக்கிறது? ஒரு தர்பூசணி விதையா?
புதுமையானது. ம்ம், ஓ ஆம், எனக்கு ஒரு யோசனை வந்தது.
அதை ஒரு பானையில் வைக்கலாம். பாட்டி உண்மையான தர்பூசணியை வளர்க்கப் போகிறார். எவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கிறது! அது எப்படி இருக்கும்? அதற்கு தண்ணீர் ஊற்றுகிறேன். இதோ தர்பூசணி பழம். பாட்டி, விரைவில் முயற்சி செய்யுங்கள்.
இது சுவையாக இருக்கிறதா? ஓ, அது நிச்சயமாக சுவையாக இருக்கிறது. பாட்டி இந்த தர்பூசணியை ரசிக்கிறார். அருமை.
அற்புதம்.
இது உண்மையில் குளிர்ச்சியானது.
ஆமாம், he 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 ஹா ஹா. இப்போது என் முறை. சில ஜெல்லியை பிழிந்து எடுக்கிறேன். ஆனால் இது நான் நினைத்ததைப் போல எளிதல்ல. இது வேலை செய்யவில்லை.
பிங்கோ.
ம், சரி, நான் புத்திசாலி. என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும். எம், இந்த சாதனம் உண்மையில் பயனுள்ளதாக இருக்கும். வா, ஏ, ஜெல்லி வெளியேறுகிறது. ஓ எம், இது வேலை செய்தது. ஹோலி மோலி. ஏ, இது மிகவும் சுவையாக இருக்கிறது.
ம் ம் ஓ உஃப் ஓ, எனக்கு இது பிடிக்கும். ஆனால் நான் ஓ இல்லை, கொஞ்சம் அழுக்காகிவிட்டது. உங்களுக்கு வேணுமா? ம் ஆம்.
இந்த முறை என்ன இருக்கிறது? வாங்க, திறங்க நண்பர்களே.
ஏய், ஒரு காக்டஸ் நல்லா. பாலரினா, நீ அதை நக்க வேண்டும். பாட்டி, ஓ இல்லை.
ஒரு கடி எடுக்கிறது. ஜானிக்கு எதுவும் எல்லாம். வாழ்த்துக்கள். சரி, தொடங்கலாம்.
ம், சரி, நான் அதை நக்கப் போகிறேன்.
ஓ, முடியாது. என் நாக்கு அது இப்போது முள்ளுகளால் மூடப்பட்டுள்ளது. என்ன ஒரு பயங்கரம்! என் பாவம் நாக்கு.
என் அசீஸ், கவலைப்படாதே, நான் உனக்கு உதவுவேன். சில பிள்ளைகளைக் கொண்டு எல்லா முள்ளுகளையும் அகற்றுவது. ஒன்றொன்றாக சில பாண்டேஜ்கள் மற்றும் முடிந்தது.
சரி, பாட்டி காக்டஸை கடிக்க குஞ்சவின் முறை.
ஆம்.
ஓ, நீ அதை சவரம் செய்ய போகிறாயா? உண்மையில் அது ஒரு சிறந்த யோசனை.
எல்லா முள்ளுகளையும் நீக்குவோம்.
இது வேலை செய்கிறதா? ஓ, நான் முன்பு ஒரு கற்றாழையை கீறியதில்லை. இது வேடிக்கையாக இருக்கிறது.
இப்ப ஒரு காக்டஸ் துண்டு. பார்ப்போம். ஐயோ, இது மிகவும் அருவருப்பாக இருக்கிறது. எனக்கு இது பிடிக்கவில்லை. எனக்கு வாந்தி வரப்போகிறது. ஓ ஓ, இது மீண்டும் வருகிறது.
ஆ, பாவம் பாட்டி.
Hopsam, Hollerina Ningers, make sure many evils, Hunter Breeze, Mori Charcomerdi, and Sir Derlin Bridley Core. என்ன இருக்கிறது? எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது! கச்சா மீன். பாலரினாவுக்கு எதுவும் இல்லை. பாட்டி இந்த மீனை நக்க வேண்டும். ஜானி ஒரு கடி எடுப்பான். அருமை. பாட்டியுடன் தொடங்கலாம்.
ஐயோ, நீங்கள் அதை நக்க வேண்டும்.
அப்படியா? மீன் எப்படி இருக்கிறது?
ஐயோ!
ஆஹா, உங்களுக்கு பிடிக்கவில்லை.
வாங்க பாட்டி, உங்க காரணமாக இப்போ நான் அழுக்கு மீன் சாப்பிடணும். ஆம், வாங்க, நான் இதை செய்ய மாட்டேன்.
மன்னிக்கவும் ஜானி, ஆனால் நீ செய்ய வேண்டும். ஓ, உனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது.
அது சரி, நீங்கள் கச்சா மீனை சமைக்கலாம். அது கண்டிப்பாக சுவையாக இருக்கும். பர்னர் வேலை செய்ததா? ஜானி, நீ சாணக்கியன். ஆனால் உன் மீன்.
வா, முடியாது. எனக்கு இப்போது நிலக்கரி மட்டுமே உள்ளது. ஹூ, என்ன ஒரு கனவு கனவு. சரி, நான் அதை எப்படியும் சாப்பிட வேண்டியிருக்கும். ம்ம், இது கண்டிப்பாக மோசமாக இருக்கும். பிளஸ் அருவருப்பானது.
என் முழு வாய் கருப்பாக இருக்கிறது.
அது நல்லது.